Hi viewers, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் குரும்பலூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஈச்சம்பட்டி மூலக்காடு பகுதியில் தெளிப்பு நீர் பாசனம் மூலயமா எப்படி மக்காசோளம் அறுவடை பண்ணுறாங்க சோளம் அப்படின்றத பார்க்க போகிறோம். சோளம் சாகுபடி பண்ணுறது சிறப்பான முறையில் பண்ணுறாங்க. இதை பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் முத்து சோளம், மக்காசோளமும் பருத்தியும் தான் அதிகமாக விளையும். முத்து சோளத்தை பொறுத்தவரையிலும் மானாவாரியாக மழையை நம்பி விளையிற பயிர் தான். இதில் பார்த்தீங்கன்னா தெளிப்பு நீர் பாசனம் மூலயமா இந்த விவசாயி சிறப்பான முறையில் பண்ணிகிட்டு இருக்காரு. இதில் இந்த முறை மூலயமா பண்ணுறதுனால ஈல்டும் நிறையா வருது, களைகளை ஈஸியாக கட்டுப்படுத்த முடியுது நம்மளால். ரெண்டாவது அனைத்து பயிருக்கும் சமமான முறையில் தண்ணீர் போகிறதுனால ஈல்டு நல்ல நல்ல முறையில் கிடைக்கிது. வந்து சொட்டு நீர் பார்த்திங்கன்னா சோளம் போட்டு ஒரு வாரம் இருக்கும், சோளம் முளைச்சிருச்சு. சோளம் முளைச்சதுக்கப்புறம் இப்போ வந்து பாஞ்சிக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ தான் குருத்து வருது. இதான் குருத்து பாருங்கள் சோளம். இது பார்த்திங்கன்னா வண்டியில் உருட்டி தான் போட்டுச்சு. இது சோளம் ஊன்றதுக்குன்னு இப்போ வந்து மிஷின் ஒன்று வந்திருக்கு. அது அந்த மிஷினை கையிலேயே உருட்டி நம்ம சோளம் போடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது மாதிரி சிறப்பான முறையில் இந்த மாதிரி தண்ணி சிக்கனம் பண்ணி சாகுபடி பண்ணுவோம். நம்ம மழை பெய்கிற மாதிரி அப்படி ஸ்ப்ரெட் ஆகி அடிக்கிறதுனால தெளிப்பு நீர் மூலயமா உங்களுக்கு டைரெக்டாக செடிக்கு தேவையான தண்ணீர் மட்டும் போகும். இது நம்ம இது மாதிரி பண்ணுறதுனால நமக்கு தண்ணீர் மிச்சமாகுது. ரெண்டாவது களைக்கு எடுக்கிற செலவு குறையும், களை வந்து கட்டுப்படுத்தப்படும். இது உங்களுக்கு சுலபமான முறையில் சாகுபடி பண்ணுறதுக்கு ஏற்ற முறை. இது ஒன்றும் கிடையாது. இதை யூஸ் பண்ணுறதும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நம்ம சப்போஸ் தண்ணி பாய்ச்சறோம் அப்படின்னா வயலில் திருப்புறத்துக்கு வெறும் கேட் வால் மட்டும் யூஸ் பண்ணி திருப்பிக்கலாம். இது மாதிரி தான் கேட் வால் இருக்குது. இந்த கேட் வாலில் வந்து இதில் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த சைடு ஆயிரும். இதை க்ளோஸ் பண்ணிங்கன்னா இந்த சைடு லாக் ஆகிடும். இந்த மாதிரி தான் வந்து மடையை நீங்கள் ஈஸியாக சுலபமான முறையில் திருப்பிக்கலாம். தெளிப்பு நீர் பாசனம் இது புதுமையான முறையாக இருக்குது. இது நல்லா ஈல்டும் நல்லா வருது. நம்ம ஒரு சைடு சோளம் விளைஞ்சு ஒரு சைடு சோளம் விளையாமல் இருக்காது. அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் சோளம் நல்லா விளைஞ்சு நல்ல மகசூலை கொடுக்குறதுங்க. இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணி பண்ணணுன்னா நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இதுக்கு நிறைய மானியமும் தராங்க கவர்மெண்ட்லேருந்து சொட்டு நீர் பாசனத்துக்கு. நீங்கள் உங்களோட அக்ரி டிபார்ட்மெண்ட்டை கான்டாக்ட் பண்ணி உங்கள் மாவட்டம் உங்கள் வட்டத்தில் இருக்க அக்ரி ஆஃபீஸரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணி பண்ணிக்கலாம்.